ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Nitharaj's lifestyle. என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூல் வந்து திரும்பவும் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் திரும்பவும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். சித்திரை 1 அதுக்கு முன்னாடி நாள் தான் வந்து நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். அம்மா வந்து முறுக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசி பருப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருந்தாங்க. அரிசி பார்த்திங்கன்னா 2 கிலோ எடுத்துக்கிட்டாங்களாம். பருப்பு வந்து 1 kg பட்டாணி பருப்பு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்திங்கன்னா மிளகாத் பொடி, அப்புறம் வந்து ஓமம் இல்லாதனால அம்மா சீரகம் போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு, எள்ளு போட்டாங்க. அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்ருந்தாங்க. இது போட்டுட்டு இதில் வந்து சூடாக வந்து எண்ணெய் ஊற்றுவாங்களாம். எனக்கு தெரியாது, அவங்க சொன்னாங்க. என்னம்மா சூடாக எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டுருக்கேன், அது வெந்துடாதான்னு கேட்டேன். சூடாக தான் ஊற்றுவாங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒரு டைம் செஞ்சுருக்கேன். என் பொண்ணு வந்து ஸ்கூல் காம்படிஷனுக்காக நான் வந்து ஒரு டைம் அவங்க அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரொம்ப. எனக்கு வந்து முறுக்கு நீங்கள் செஞ்சே ஆகணும், பொங்கல் செலிப்ரேஷனுக்கு காம்படிஷனுக்கு முறுக்கு செய்யணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா முறுக்கெல்லாம் யாரும்மா அவ்வளோ சுடுறது, பெரிய வேலையாக இருக்கும், அம்மாவுக்கு வந்து முறுக்கு சுடவும் தெரியாது, நான் சுட்டதே கிடையாது அப்படின்னேன். என் பொண்ணு கேட்கவே இல்லை. ஆனால் அந்த மெஷர்மெண்ட் வந்து எனக்கு மறந்து போச்சு. இன்றைக்கி வந்து முறுக்கு புளியறேன், புளியவே முடியல. அப்புறம் அப்படியே அம்மா புளிய நான் புளிய நான் போட்டனாவுமே அது க்ராஸாக விழுந்துருது. நான் இப்படி திருப்பி தான் போடுறேன், ஆனால் எண்ணெய் மேலே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு நான் இப்படி கொஞ்சம் ஸ்லோவாக போட்டேன்னா அது அப்படியே சேர்ந்துருது. அப்புறம் அம்மாவே நானே புளிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நேரம் புழிஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து முறுக்கு எடுக்கிறது இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆன புதுசுலலாம் சுத்தம், எனக்கு எதுவுமே சமைக்கவே தெரியாது. வீட்டில் யாராவது சமைச்சா நான் சாப்பிடுவேன். அப்புறம் சின்ன சின்னதாக இந்த அப்ரசன்ட்டு வேலை, பாத்திரம் தேய்க்கிறது, சப்பாத்தி தேய்க்கிறது, இந்த மாதிரி வேலை தான் நான் மேரேஜ் ஆன புதுசில் செஞ்சிட்ருப்பேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் அவ்வளோவா செய்ய தெரியாது, அதனால் செய்ய மாட்டேன். இப்போ வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். எனக்கு நல்லா நானே சிலதெல்லாம் செஞ்சு நானே பெருமைப்பட்டுப்பேன், பரவாயில்லையே நல்லா செஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என் பொண்ணும் வேறு அம்மா நான் புளிகிறேன் நான் புளிகிறேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னாலேயே முடியல, இதில் நீ வேறையா, சரி ட்ரை பண்ணுன்னு கொடுத்தேன். அவளால் முடியவே இல்லை, உடனே கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு கை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொடுத்துட்டு போயிட்டாங்க. வியனுமே அடம் பிடிச்சிட்டே இருந்தான், அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் முடியல, ஒரு வழியாக முறுக்கை சுட்டு முடிக்கணும் அப்படிங்கிற நிலமைக்கு நாங்கள் வந்துட்டோம். லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், அம்மா முறுக்கு சுட்டால் டைம் எடுக்கும், நம்ம பேசாமல் இதை தட்டி தட்டி அந்த நிப்பட்டு மாதிரி செஞ்சு குயிக்காக செஞ்சுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஐடியா கொடுத்தேன். அது அப்புறம் சுட ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம சும்மா இருப்போமா, டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்தது.
டேஸ்ட்டுமே நல்லாவே இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக நாங்கள் ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். முறுக்கை சுட்டு முடிச்சாச்சு. இது மினி விலாகும் கிடையாது, லாங் விலாகும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் மிடில் இது ஒரு மிட் விலாக் தான். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.